எல்லாருக்கும் வணக்கம். Anma Arungkona Chakkaram இந்த சேனலில் உங்கள்கிட்ட சந்திக்கிறதும் உங்கள்கிட்ட பேசுகிறது பெரும் மகிழ்ச்சியாகவும் பெரும் பாக்கியமாகவும் கருதுகிறேன். இரவு வெட்டவெளி, மனிதனாக பிறந்து பல்வேறுபட்ட துன்பங்களை அடைந்து கடவுள் நிலையை அடைந்தவங்களை தான் பார்க்க போகிறோம். இந்த கோவில் முறைகளில் நம்ம நிறைய பேசிட்டோம், நிறைய செயலாக்கம் சொல்லியிருக்கிறோம். மீண்டும் அதிலிருந்து ஒரு செயலாக்கத்துக்குள்ளே தான் இப்போ சொல்லி அதை வேறு ஒரு வடிவத்துக்குள்ளே அதை உங்களுக்கு திருப்பியும் ஒரு ரீகால் பண்ணி அதை முடிந்த அளவுக்கு எப்படி கொடுக்க முடியுங்கிறத பார்க்குறோம். இதோடைய பொருள், இதோடைய செயல் எல்லாம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு மனதோடு இயங்குகிற மனிதர்களால் சில செயல்களை, சில தத்துவங்களை புரிஞ்சு கொள்ள முடியாது. இங்கே நம்ம வாழ்கிறதுக்கு தேவையான படிப்பு, நம்ம வாழ்கிறதுக்கு தேவையான வாழ்க்கை முறைகள், அது மனதுக்கு மட்டும்தான் ஒரு பெரிய நெருக்கத்தை ஏற்படுத்தும். ஆன்மாவுக்கு ஏற்படுத்தவே ஏற்படுத்தாது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு யோகி மாதிரி நம்ம ஏன் போக முடியல? ஒரு யோகியே இருந்தாலும் அவரை ஏன் உணர முடியலை? இந்தியாவில் லட்சக்கணக்கான யோகிகள் வாழ்ந்துட்டு சமாதி ஆயிருக்காங்க. எத்தனை பேரால் உணர்ந்திருக்க முடியும்? எத் எத்தனை பேரால் அவங்களுடைய செயலாக்கம் என்னன்னு தெரியும்? சில பேர் நம்ம அந்த யோகிகளோட பக்தியாக போய் தீவிரமாக வழிபாட்டு முறையில் டிவோட்டி அப்படி இப்படின்லாம் வேணால் இருக்கலாம். ஆனால் அவருடைய தன்மையோ அவருடைய ஆற்றலையோ அவருடைய உண்மைத்தன்மையோ உணர்றதுங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா மனதிலேருந்து கிடையாது, ஆன்மாவிலேருந்து உணரணும். என்னைக்கு ஒரு மனிதன் ஆன்மாவிலிருந்து வேலை செய்யறதுக்கு அந்த ஆன்மா கிட்ட கொண்டு போய் ஒரு செயலை கொண்டு சேர்க்கிறானோ அன்னைக்கு அவன் வாழ்வதற்கு தயாரான நிலைக்கு வந்திருக்கிறான்னு அர்த்தம். மனம் என்பது ஒரு வெற்றி பெற்றுட்டீங்கன்னா உங்களை ஊர் உலகமே கொண்டாடும். ஒரு தோல்வி அடைஞ்சிட்டிங்கன்னா அதே மனம் உங்கள் ஊர் உலகமே உங்களை தூத்த வைக்கும். அப்போ பிரதானமாக இந்த உலகம் முழுக்க இருக்கிற நான் பல்வேறுபட்ட முறைகளில் சொல்லிட்டேன். பெரிய பெரிய தொழிலதிபர்கள்லேருந்து விளையாட்டு வீரர்கள்லேருந்து இந்த நாட்டை ஆள்ற ஒவ்வொரு நாட்டை ஆள்ற ராஜாக்கள் முத கொண்டு யாருமே ஆன்மாவிலிருந்து செயல்படுறதில்ல, மனதிலிருந்து செயல்படுறாங்க. மனம் என்பது மேலே பறக்கிற விமானம், ட்ரெயின் மாதிரி உங்களுக்குள்ளே இருக்கிற நெருக்கமான செயல். நீங்கள் படிச்சிருக்க படிப்பு எல்லாமே இங்கே உலகம் முழுக்க கட்டமைச்சு கொடுத்துருக்க அத்தனை விஷயமும் மனதிலிருந்து கட்டமைச்சு கொடுக்கப்பட்டிருக்கிறது. உங்களுக்கு பாடத்திட்டமாக நீங்கள் படிக்கிற படிப்புகள் எல்லாமே மனதுக்கான ஒரு செயலாக்கம் தான், ஆன்மாவுக்கான ஒரு செயலாக்கம் கிடையாது. நீங்கள் தியானம், இந்த இந்த மாதிரி யோகா, இந்த மாதிரி ஜீவ சமாதி, சில கோவில்கள், சில யோகியோடைய புத்தகம்லாம் உங்கள் மனதை தாண்டி உங்கள் ஆன்மா கிட்ட சின்னதாக வேலை செய்யறதுனால தான் உங்கள் வாழ்க்கையில் ஒரு ஸ்பார்க் ஏற்பட்டுச்சு அப்படின்னு நீங்கள் கருதுறீங்க. என் லைஃப்பில் ஒரு சேஞ்ச் உணர்றேன், நான் ஒரு பேர் அமைதியை உணர்றேன், என் லைஃப்பில் எனக்கே தெரியலை, எங்கேயோ ஒரு பறக்கிற மாதிரி இருக்குது, ஏதோ ஒரு சேஞ்சு எனக்கு எனக்கே புரியலை, இந்த வாழ்க்கையில் ஏன்டா அந்த வாழ்க்கைலாம் தோணுதுன்னு நிறைய பேர் சொல்கிறத நீங்கள் கேட்க முடியும். அதுக்கு காரணம் என்னன்னா, முப்பது வருஷம், நாற்பது வருஷம், ஐம்பது வருஷம், எத்தனை ஆண்டுகளோ மனதில் ஏங்கின நீங்கள் முதல் முறையாக ஒரு செய்தி போய் உங்களுக்கு ஆன்மா கிட்ட போயிருக்கு. அப்போ ஆன்மா கிட்ட போகும்போது அந்த ஆன்மா லைட்டாக விழிப்படையும் போது உங்களுக்கு ஒரு பேர் அமைதியையும் ஒரு நிஜத்தையும் காட்டி கொடுக்குற செயல் அது. ஆன்மாங்கிறது மட்டும்தான் நம்மளுடைய தன்னை உணர்றதுக்கான ஒரிஜினல் பர்பஸ் அதுதான். ஆன்மாங்கிறது தான் நீங்கள் தன்னை உணர்றதுக்கான உங்களுடைய ஒரிஜினல் வந்து அதுதான். மனம் என்பது உங்களுடையது இல்லை. இந்த உலகம் முழுக்க எல்லா செயலும் மனதிலிருந்து ஏங்குறவங்க மனதுக்கு நெருக்கமாக மனதிலிருந்து தான் உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. அதனால தான் உங்களால் ஒரு செயலை வந்து உருவாக்க முடியலை, கண்டுபிடிக்க முடியலை. இப்போ நீங்கள் இந்த உலகம் ஏங்குற மாதிரி தான் ஏங்குறீங்க. அமெரிக்காவில் ஒரு உடை, ஒரு உணவு, ஒரு படிப்பு, ஏதாவது ஒன்று அங்கே ஒரு செயலாக உருவாகுதுன்னா அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக தொத்தி தொத்தி நோய் தொத்து மாதிரி பல நாடுகளுக்கும் தொத்த தொடங்கி அது இந்தியாவுக்குள்ளேயும் வந்து அந்த கலாச்சாரம் உங்களுக்குள்ளே தொத்திக்குது. அப்போ அவர் எதனால எப்படி உருவாக்கியிருக்காருன்னா மனதிலேருந்து உருவாக்கியிருக்கிறாரு. இப்போ நீங்கள் எப்படி இருக்கிறீங்கன்னா மனதிலேருந்து இருக்கிறீங்க. அதனால தான் ஒரு பொருள் மேலே அட்ராக்ட் ஆகுறீங்க. ஆனால் ஒரு யோகியை பார்த்தீங்கன்னா ஒரு பொருள் மேலே அட்ராக்ட் ஆக மாட்டான். ஏன்னா அவன் மனதிலேருந்து இயங்கலை. அதனால எவ்வளோ பெரிய கொம்பாதி கொம்பம் ஒரு பொருளை ஒரு ப்ராடக்டை உருவாக்கி ஒரு விளம்பரமா ஒரு செயலா ஒரு கலாச்சாரமா கொண்டு வந்தாலும் அவன் அலட்டிக்கவே மாட்டான், அவன் பெருசா எடுத்துக்க மாட்டான். அப்படியா அப்படின்ட்டு போய்கிட்டே இருப்பான். ஏன்னா அங்கே மனம் வேலை செய்யலைன்னு அர்த்தம். அப்போ நீங்கள் அமெரிக்க கலாச்சாரத்தை எடுத்துகிட்டு வந்து சென்னையில் நிறைய பார்த்தீங்கன்னா ட்ரௌசர் போட்டுக்கிட்டு சுற்றுறது, பனியன் போட்டுக்கிட்டு சுற்றுறது, எப்படி வேணாலும் வாழலாம்னு நினைக்கிறது. ரெண்டு லட்ச ரூபா மூணு லட்ச ரூபா சம்பளம் வாங்கிட்டோம்னா நமக்குள்ள ஒரு தன்னம்பிக்கையும் நம்ம பேங்க் பேலன்ஸு பணம் ஒரு மனிதன்கிட்ட வந்துருச்சுனாவே தன்னம்பிக்கை வந்துருங்க. பெண்கள் இன்னைக்கு வந்து சுதந்திரமா இருக்கிறதுக்கு முதல் காரணம் என்னன்னு நினைச்சிட்டிங்கன்னா படிப்பும் பணமும் தான். அவங்க பேங்க் பேலன்ஸு ஒரு செயலாக்கமா இருக்கிறதுனால தான் இன்னைக்கு இருக்கிற இந்த ஜென்ரேஷன்ல இருக்கிற பிள்ளைங்கள்ட்ட இருக்கிற தன்னம்பிக்கை அதுதான். அதே தன்னம்பிக்கைக்குள்ள அதுக்குள்ள ஒரு செயல் இருக்குங்கிறத அந்த அவங்க உணர்ந்துக்கணும். அப்ப இன்னைக்கு இருக்கிற உணவு பழக்க வழக்கம்லாம் கெட்டு போனதுக்கு காரணம் என்னன்னா நம்மளுடைய உணவு கிடையாது, இது நம்மளுடைய செயல் கிடையாது. இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா மனம்தான். அப்ப அந்த கலாச்சாரத்தையும் அந்த செயலையும் கொண்டாந்து இங்க கொண்டாந்து சே சேர்த்துடுறாங்க. அப்ப அதுக்கு நம்ம வந்து அடாப்ட் ஆகிறோம், அதுக்கு ஒரு செயலாக்கம் பண்றோம். இப்ப அந்த செயல்ல இருந்து தான் நம்ம தொடங்குறோம். அப்ப உங்களுக்கு அவர் யாருன்னா அவர் ஒரு மனதால உருவாக்கப்பட்டவர். உங்க மனதை எப்படி அட்ராக்ட் பண்ணணும்னு தெரிஞ்சுதான் ஒரு ப்ராடக்டையோ ஒரு விஷயத்தையோ உருவாக்குறாங்க. ஒரு சாதாரணமா ஒரு இன்ஜெக்ஷன் முத கொண்டு வச்சுக்கோங்க, மனதிலிருந்து உருவாக்கப்படுறது தான், ஆன்மாவிலிருந்து ஒருத்தர் உருவாக்கப்படலை. ஒரு வைத்தியரா ஒரு யோகி மறு மனதிலேருந்து உருவாக்க மாட்டார், ஆன்மாவிலேருந்து உருவாக்குனதுனாலதான் அவர் வந்து எந்த பீஸும் வாங்க மாட்டாரு. அந்த மருந்தையோ அந்த செயலையோ இந்த உலகத்துக்காக கொடுத்துட்டு போயிருப்பாங்க. இப்ப எந்த யோகியாச்சும் எனக்கு காப்பிரைட்ஸ் வேணும்னு எந்த யோகியாச்சும் கிளைம் பண்ணி எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? இப்போ ஒரு பாடல் அமைச்சிட்டாரு, ஒரு மியூசிக் டைரக்டர் காப்பிரைட்ஸ் வேணுங்கிறாரு. அதே போகரோ அகத்தியரோ எனக்கு காப்பிரைட்ஸ் வேணும்னு போய் கோர்ட்டுக்கிட்ட போய் நின்னா அது என்ன ஆகும்? இந்த உலகத்துல நீங்க நினைச்சு பாருங்க, கொஞ்சோண்டு நினைச்சு பாருங்க. ஒரு யோகி அந்த மாதிரி ஒரு செயலாக்கத்துக்குள்ள சொன்னா இந்த உலகத்துல எல்லா பொருள்களும் யோகிகளால சித்தர்களால நிறைய கண்டுபிடிப்புகள் நிறைய செயல்கள் இருக்கு. அதை காப்பிரைட் உரிமை கோரணும்னா என்ன ஆகும்? அப்ப யார் மனதிலிருந்து இயங்குறாங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். அப்ப இந்த மனம் எல்லார்கிட்டையுமே வேலை செய்யும். இப்ப இந்த மனதிலிருந்து இயங்குறதுனாலதான் எது நல்லது கெட்டதுங்கிறத உங்களால முடிவும் எடுக்க முடியாது, அறியவும் முடியாது. அப்ப நீங்க என்ன பண்ணுவீங்கன்னா, எனக்கு பிடிச்சத எனக்கு ஏற்ற மாதிரி ஒரு வாழ்க்கையை செய்யறேன், எனக்கு பிடிச்ச படிப்பு, எனக்கு பிடிச்ச கலர் ட்ரெஸ்ஸு, எனக்கான வாழ்க்கையை நான் எடுத்துக்கிறேன், எனக்கான செயலை செஞ்சுக்கிறேன், நான் சுதந்திரமா இயங்குறேன் அப்படிங்கிறத ஒரு செயலுக்குள்ள இருக்கிறீங்க. அப்ப வாழ்க்கையை மொத்தமா முடிச்சுக்கிட்டு ஒரு இடத்துல கஷ்டம்னு வரும்போது நீங்க கண் கலங்கி என் வாழ்க்கை இப்படி போயிடுச்சு, யாரு உதவுவா அப்படின்னு திருப்பி ஒரு செயலாக்கத்துக்குள்ள வந்து நிற்கும் போது அதுக்கெல்லாம் மூல பொருளாக இருப்பது உங்க மனம்தான். இதை நீங்க தெரிஞ்சுக்கணும். உதாரணத்துக்கு நான் சொல்றேன், அமிதாப் பச்சன் எவ்வளவு பெரிய ஆர்டிஸ்ட், பெரிய ஆக்டர்னு உங்களுக்கு தெரியும். தமிழ்நாட்டுல அந்த மாதிரி ஒரு மூணு நாலு ஆக்டருக்கு பெரிய ஆக்டர் இருக்காங்க. ஹிந்திலேயே அமீர் கான் இருக்காரு, ஷாருக் கான் இருக்காரு, தெலுங்குல அந்த மாதிரி பெரிய ஆக்டர் இருக்காங்க, கன்னடத்துல இருக்காங்க, மலையாளத்துல இருக்காங்க. இந்த மாதிரி பெரிய பெரிய ஆக்டர்லாம் இருக்கிறாங்க. இவங்களெல்லாம் நீங்க என்ன சொல்லுவீங்கன்னா சூப்பர் ஸ்டாரும்பீங்க, உலக லெவல்ல கொண்டாடுவீங்க. இப்போ வேர்ல்டு முழுக்க இருக்கிற பெரிய பெரிய ஆர்டிஸ்ட் எல்லாம் இருக்காங்க, அவங்களையும் நீங்க வந்து பெரிய சூப்பர் ஸ்டார் பெரிய லெவல்ல கொண்டாடுவீங்க. இவங்கெல்லாம் என்னன்னா பெரிய பாப்புலரான ஒரு ஸ்டார் இவங்கெல்லாம். இவங்க படம் வருதோ இல்லை இவங்க ஏதாவது ஒரு ஆடுக்கு வர்றாங்களோ, இவங்க ஒரு பொது இடங்களில் வர்றாங்கன்னா நீங்க ஓடி போய் கையெழுத்து வாங்குவீங்க, ஒரு செயல் செய்வீங்க. இந்த உலகத்துல ரியலான பெரிய ஸ்டார் வந்து காசி மாதிரி நகரத்துல, பழனி மாதிரி நகரத்துல ஒரு பிச்சைக்கார மாதிரி சுத்திக்கிட்டு இருப்பான். ஆனா அவனை யாருக்குமே தெரியாது. அவன் ரியல் சூப்பர் ஸ்டாருங்கிறது அவன் தான். அவன் என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த உலகம் இயங்குறத பத்தி அவனுக்கு தெரியும், எப்ப எந்த அழிவு வரும்னு தெரியும், அவனுடைய மரணத்தை பத்தியும் அவனுக்கு தெரியும். அந்த மரணத்துல நான் மரணம் அடைய மாட்டேன், இந்த உடம்புக்கு தான் மரணம், என்னுடைய ஆன்மாவுக்கு இல்லைங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு ஒருத்தர் ரியலா ஒருத்தர் இருப்பான். அவனை நமக்கு யாருக்குமே தெரியாது. இப்ப ஒரு நம்ம வீட்டுல ஒரு மேரேஜ், நம்ம வீட்டுல ஒரு சின்ன ப்ராப்ளம், நமக்கு ஒரு கஷ்டம், ஒருத்தர்ட்ட போய் ஒரு பத்து லட்ச ரூபா கடன் வாங்குறோம். அது ஒரு தற்காலிகமா ஒருத்தர்ட்ட இருந்து ஒரு பொருளை வாங்கிட்டு வந்திருக்கோம். அதே மாதிரிதான் இங்க இருக்கிற நீங்க பாக்குற பெரிய பெரிய நடிகர்கள், பெரிய பெரிய கோடீஸ்வரர்கள் எல்லாம் ஒரு தற்காலிகமா முப்பது ஆண்டுகள் நாற்பது ஆண்டுகளுக்கு ஒரு வர மாதிரி வாங்கிட்டு வந்து பெரிய செல்வந்தர்களா பெரிய ஜொலிக்கிறாங்க ஸ்டார் மாதிரி. ஆனா அதுக்குள்ள நிரந்தரம் கிடையாது, அதுக்குள்ள நிஜம் இல்லைங்கிறத உங்களுக்கு தெரியாது. அது அவங்களுக்கும் தெரியாது, உங்களுக்கும் தெரியாது.
ஏன்னா அவங்களும் மனதிலேருந்து தான் இயங்குவாங்க, நீங்களும் மனதிலேருந்து தான் இயங்குவீங்க. அவங்க என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா உங்ககிட்ட ஒண்ணு இருக்குன்னு நினைச்சுக்கிறாங்க. நீங்க என்ன நினைச்சுக்கிறீங்கன்னா நம்ம பண்றதை எல்லாத்தையும் மக்கள் ஏத்துக்கிறாங்க, பிடிக்குது, அதனாலதான் நம்மளை கொண்டாடுறாங்கன்னு நினைச்சுக்கிறாங்க. ஆனா ரெண்டு பேருமே மனதிலேருந்து தான் இயங்குறீங்க, யாரும் ஆன்மாவிலேருந்து இயங்குறங்கிறது உங்களுக்கு தெரியல. அதை நீங்க புரிஞ்சுக்கணும். அப்ப ரியலா இருக்கிறவன் ஆன்மாவிலேருந்து இருக்கிறவனை நம்ம யாரும் போய் பார்க்கறதோ அவங்ககிட்ட இருந்து என்ன பெறணுங்கிறத நினைக்கிறதே இல்லை. இப்ப அந்த உலகம் முழுக்க குழப்பம், இந்த உலகம் முழுக்க அழிவு, இந்த உலகம் முழுக்க ஒரு செயலை வந்து நல்ல செயல் எதுங்கிறத கண்டுபிடிக்க முடியாம போறதுக்கு மெயின் காரணமே இந்த மனம்தான். இந்த மனதிலிருந்து நீங்க நிஜமாக ஒரு பொருள் இதுதான் நிஜமான பொருளுங்கிறத கண்டுபிடிக்க முடியாது. அப்ப இதை தான் என்ன பண்றாங்கன்னா இந்த தியானம்னு கொண்டு வந்ததே இதுக்காக தான். எதுக்கு கொண்டாந்தாங்கன்னா பாலா போன இந்த மனதை எப்படி ஒரு செயல்படுத்தி இந்த மனதுகிட்டேருந்து தாண்டணும். மனதுங்கிறது ஒரு காட்டு ஆறு. அந்த ஆறை தாண்டினா அங்க பக்கத்துல ஒருத்தர் உட்கார்ந்து இருக்கிறாரு, அவர் தான் ஆன்மா. அந்த ஆன்மா கிட்ட ஒருத்தன் போயிட்டான்னா அவனுக்கு ஒரு செயல் கிடைச்சிரும். அப்படிங்கிறதுக்காக தான் இந்த தியானத்தை கொண்டு வந்தாதான் அந்த ஆறை கடத்துறதுக்கான ஒரு செயல் பண்ண முடியும். இப்ப அந்த ஆறை கடக்கிறதுக்கான பயிற்சி என்னன்னா இந்த தவம் பண்றதையும் இந்த சுவாசத்தை கவனிக்கிறதையும் ஒரு பெரியவங்க வழிமுறையா கொண்டு வந்து அந்த செயலாக்கத்தை கையில கொடுத்தாங்க. இப்ப நீங்க ஒரு கோவிலுக்கு போறீங்க, கோவில்ல போய் பயங்கரமா கத்துறீங்க, கூப்பாடு போடுறீங்க, அந்த சாமியை பாக்குறீங்க, கரகோஷம் பண்ணிட்டு வந்துடுறீங்க. அப்ப அந்த சுவாமி அங்க இருக்கிற செயல் எப்படின்னா காற்று வடிவத்துல இருக்கு. அது உங்களை தொடர்பு கொண்டு வரும்போது அது உங்களுக்குள்ள சுவாசத்துக்குள்ள போகுதுன்னா நீங்கள் அதிர்வலைகள்ல ஏற்கனவே பயங்கரமா சத்தமிட்டு ஏற்கனவே நடந்து டயர்டாகி அதிர்வலைகள்ல இருக்கீங்க. அதுவும் ஆற்றல் கொஞ்சம் தவ தீவிரமான ஆற்றல், அது உங்க உடலுக்குள்ள வரும்போதும் தீவிரமா இருக்கும். அப்ப அந்த தீவிரமா உள்ள போய் வேலை செய்யும் போது உங்க நாடி நரம்புகளுக்கெல்லாம் ஒரு வேற மாதிரி ஒரு செயலாக்கத்துல இருக்கும்போது அது போய் செட்டில் ஆகாது. அது அப்படியே மேலோட்டமா நின்றுக்கிட்டு ஒரு செயல் செஞ்சுக்கிட்டு பெரிய அதிர்வலைகள்லேயே நீங்க செயல்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். இப்ப இதை என்ன பண்ணணும்னா பெரியவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, இப்படியே போய் ஒரு மனிதன் அமைதியா ஒரு பதினஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷம் தவம் பண்ணா அந்த காற்று வந்து உங்களுக்கு ஒரு வேலை செய்யும். அப்ப வேலை செய்யும் போது ஒரு யோகியிடம் வர்றாங்க, இப்ப நம்ம கிட்ட சத்சங்கம் வர்றாங்க. அப்போ வந்து அவங்க உட்கார்றாங்க, சத்சங்கத்தை கேட்குறாங்க, கேட்டு முடிச்சுட்டு தவம் பண்றாங்க. நம்ம ஒரு தீட்சை கொடுக்குறோம். அப்போ தீட்சையெல்லாம் கொடுத்து தவம்லாம் முடிச்சதுக்கப்புறம் வர்றாங்க. ஐயா நான் வந்து நெத்தி பொட்டில் குறு குருன்னு இருந்துச்சு, அதை உணர்ந்தேன். ஐயா எனக்கு இந்த சக்கரம் இப்படி வேலை செஞ்சுச்சு, ஐயா இடுப்பு பகுதியில் இது செஞ்சுச்சு, ஐயா தலைக்கு மேலே இது சுத்துனுச்சு, ஐயா தியானத்தில் இதை உணர்ந்தேங்கிறாங்க. இதுக்கெல்லாம் மூலப்பொருள் என்னன்னா நம்மளோ சத்சங்கமோ தீட்சையோ இதெல்லாம் தாண்டி ஒரு செயல் இருக்கு. நீங்க மௌனமா உட்கார்ந்தீங்கன்னா தான் உங்க காற்று வழியாக ஒரு செயல் உள்ள போய் அது ஒரு வேலை செய்யும். அப்ப வேலை செய்யறதுக்கு அது என்ன கேக்குதுன்னா, நீ மௌனமாக ஒரு உன்னை உன்னை மறந்து ஒரு இடத்துல உட்கார்ந்தாதான் நான் வந்து உள்ள ஒரு பணி செய்ய முடியும். நீ அதிர்வலைகளா இருந்தனா நான் எப்படி பணி செய்ய முடியும்? உதாரணத்துக்கு சொல்றேன், அதிர்வலைகள்ங்கிறதுக்கு நான் பல்வேறுபட்ட முறைகள்ல சொல்லிட்டேன். மீண்டும் நான் சொல்றேன் கேளுங்க. ஒரு மாரியம்மன் கோயிலுக்குள்ள போனோன்னா தப்படியை கேட்டோன்னா, சங்கோலியை கேட்டோன்னா, கைத்தட்டலை கேட்டோன்னா, கருப்புசாமி பாட்டை கேட்டோன்னா, ஏதோ ஒரு இறைச்சலை கேட்டோன்னா கடார்னு ஆடுறாங்க. அப்போ அந்த ஆடுறது என்னன்னா ஒரு சாமி வந்துருச்சு, பயங்கரமா ஆடுறாங்க, குதிக்கிறாங்க. அதுக்கு காரணம் அவங்கக்குள்ள எந்த செயலும் நடக்கலை. மாரியம்மா உள்ள இறங்கிருச்சு, கருப்புசாமி இறங்கிட்டாருங்கிறதெல்லாம் நீங்க உங்களுக்கு ஒரு தவத்துல நாங்க அணுகிறது, அதை எப்படி பார்க்கறது, அது நிஜம் என்ன என்கிறத எங்களுக்கு தெரிஞ்சதுனால உங்ககிட்ட சொல்றோம். உங்களை பொறுத்தளவுக்கு கருப்புசாமி மாரியம்மா, எங்களை பொறுத்தளவுக்கு அது காற்று. அந்த காற்று நீங்க அதிர்வலைகள்ல நின்றுகிட்டு இருக்கீங்க, அது நேரா வந்து இறங்கணும்னா உங்க இடுப்பு பகுதியை தாக்கிட்டு நேரா உங்க தலைப்பகுதியை தாக்க வரும்போது உங்களுக்கு ஒன்றும் புரியாம செயலிழந்து ஆடத் தொடங்கிடுவீங்க. என்ன நடக்குதுங்கிறது உங்களுக்கே தெரியாது. நீங்க ஒரு செயலாக்கத்துக்குள்ள போயிருவீங்க. அதே நீங்க அந்த நேரத்துக்குள்ள அந்த இடத்துக்குள்ள மௌனமா உட்கார்ந்துருந்தீங்கன்னா உங்க வாழ்க்கைக்கு தேவையான, ஏன் உங்க வாழ்க்கையோட போக்கையே மாத்துற மாதிரி ஒரு செயல் நடந்திருக்கலாம். அப்ப இந்த மாதிரி நீங்க ஆடி ஆடி இருக்கும்போது அந்த ஆற்றல் உள்ள வந்து உடல் முழுக்க ஒரு செயல் செஞ்சுட்டு குதிச்சுட்டு ஆடிட்டு அது வெளியில போயிடும். அப்போ உங்க உடல் என்ன ஆகும்னா ஒரு நல்ல தன்மையில நல்ல செயலாக்கத்துல இருக்காது. நீங்க எதை பெறணுமோ அதை பெற முடியாத செயலுக்குள்ள போயிருவீங்க. ஒரு நல்லவரை பார்த்தீங்க, ஒரு நல்ல குருவை பார்த்தீங்க, ஆனா நீங்க பெற வேண்டியதை அவர்கிட்ட பெறலை, பார்த்ததோட சரி. அதே மாதிரிதான் ஒரு நல்ல ஆற்றல் உங்களுக்குள்ள வந்துச்சு, அதை நீங்க பயன்படுத்தவும் இல்லை, அதை தக்க வச்சுக்கவும் இல்லை. ஆடுனீங்க, ஊரே பார்த்துச்சு, எல்லாம் ரசிச்சுச்சு, வர்றவன் போறவனுக்கெல்லாம் துண்ணூறு போட்டீங்க, குழந்தை வரும் எனக்கு அதை எடுத்து வை, இதை எடுத்து வை, வழிபாட்டு கொண்டு வா, பட்டு எடுத்து சாத்துறா மகனே, அது இதுன்னெல்லாம் சொல்லுவீங்க. அதுக்கப்புறம் ஒரு இருபத்தஞ்சு நிமிஷம் கழிச்சு அந்த ஆற்றல் உங்களை விட்டு வெளியில போயிடும். உங்களுக்கு உடம்பெல்லாம் அடிச்சு போட்ட மாதிரி இருக்கும், சோர்வா இருப்பீங்க. அதுக்கப்புறம் இந்த அம்மாவுக்கு சாமி வரும், இந்த அம்மா கிட்ட ஏதாவது வாக்கு கேட்டால் நல்லா இருக்கும் அப்படின்லாம் நினைப்பாங்க. ஆனா உங்களுக்கு என்ன பெறணுமோ என்ன கிடைக்கணுமோ அந்த மாரியம்மாவோ அந்த கருப்புசாமியோ உங்களால பயன்படுத்தி கொள்ள முடியாது. அவர் வந்து ஒரு போஸ்ட்மேன் மாதிரி வந்து உங்ககிட்ட ஒரு போஸ்ட்டை கொடுத்துட்டு வெளியில போயிடும். அந்த மாதிரி அந்த காற்று உங்ககிட்ட வந்து உள்ள ஒரு தற்காலிக வேலையை செஞ்சுட்டு அது வெளியில போயிருச்சு. அப்ப இதுல எந்த பயனும் இல்லாம போறது யாருன்னா நீங்க தான். அந்த மாதிரி மனிதர்களா இந்த உலகம் தோன்றின காலத்திலிருந்து கோவில் குளங்கள் சுற்றுலா மாதிரி எல்லாத்தையும் சுத்தி உங்களுக்கு தேவையானதை நீங்க விட்டுறீங்கிறது தான் இதோடைய பொருள். மனம் என்ற ஒரு பெரிய செயலை கடப்பதற்கு தான் நீங்க மௌனமா ஒரு இடத்துக்குள்ள உட்காரும் போது அந்த மனதிலிருந்து கடந்து தாண்டி போனாதான் ஆன்மா கிட்ட போய் சேரும். ஆன்மா கிட்ட எவன்லாம் கொண்டு போய் செயலை செயலை கொண்டு போய் சேர்த்துக்கிட்டே இருக்கிறானோ ஒரு நாள்ல ஒரு நாள் உள்ள மௌனமாயிரும், அமைதியாயிரும். அப்ப மனதை வேலை செய்ய விடாம அந்த ஆன்மா மேல் நோங்கி வந்து தெய்வீகமான ரகசியத்தையும் தெய்வீகமான காரியத்தையும் ஒரு தீர்க்க தரிசி மாதிரி ஒரு வார்த்தையில அது உணர்த்தும், ஒரு செயல் செய்யும்.
இதை நீங்க புரிஞ்சுக்கணும். இதுதான் இதுல இருக்கிற செயல். எத்தனை உரைகள் நிகழ்த்தினாலும் எத்தனை செயல் நடத்தினாலும் நான் என் வேலையை தான் பார்ப்பேங்கிறதுக்கு பொருள் என்னன்னா, நீங்க மனதிலேருந்து இயங்குறீங்க. இந்த உலகம் காலையிலிருந்து இரவு முழுக்க எல்லாரும் ஏன் ஒரு செயலுக்குள்ள வரமாட்டீங்கன்னா, இந்த மனம் உங்களை வரவிடாது. இந்த மனம் என்ன பண்ணுன்னா, நீங்க செய்யறது மிக சரியான வேலை. இப்ப காலையில இருந்து ஒரு குற்றம் வேலையில செய்யறவனும் ஒரு நல்ல வேலைக்கு செய்ய போறவனும் எல்லா வேலைக்கு போறவனும் என்ன செய்யறான்னா, நான் செய்யறது மிக சரின்னா அவன் ஆன்மாவிலேருந்து வேலை செய்யல, மனதிலேருந்து தான் வேலை செய்யறான். பெரிய யோகி கிட்ட போய் சீடனா கூட பழகிட்டு இருப்பான். சத்சங்கத்துக்கு வருவாங்க, தியானத்துக்கு வருவாங்க. அவங்கெல்லாம் நீங்க ஆன்மாவிலேருந்து வேலை செய்யறாங்கன்னு நினைச்சிடாதீங்க. மனதை கடக்க முடியாம தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த மனதுங்கிறது காட்டு ஆறுங்கிறத சொல்லியிருக்கேன். அதுக்கு தீவிர பயிற்சி எடுத்து தான் அந்த ஆறை கடந்தாதான் அங்க ஆன்மா கிட்ட தொடர்பு கொள்ள முடியும். இப்ப இவங்க மனதுக்குள்ளே இருந்துகிட்டு எனக்கு ஒண்ணு தெரியுது, எனக்கு ஒண்ணு போகுதுன்னா அது ரெண்டாம் கட்டி வேலையா போயிடும். அதையும் நம்ம அப்படி போயிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் நம்ம பல்வேறுபட்ட செயலாக்கத்துல உங்களுக்கு ஒரு வழிமுறைகளை, ஒரு செயலாக்கத்தை ஒரு உரையா வந்து நிகழ்த்துறோம். இதுக்குள்ள கவனமா எடுத்து பண்ணிக்கிட்டீங்கன்னா நல்லது. நான் வந்து சொன்னேன், இவ்வளவு பெரிய ஸ்டாரா நீங்க கொண்டாடப்படுற ஆக்டர்கள், தொழிலதிபர்கள், இந்த நாட்டோட ராஜாக்கள், இவங்கெல்லாம் ஜொலிப்பாங்க. ஆனா இவங்களுடைய மரணங்கள், இவங்களுடைய செயல்கள் எல்லாமே பார்த்துருப்பீங்க, எல்லா செயலாக்கமும் இருக்கும். ஆனா ஒரு பிச்சைக்கார மாதிரி, ஒரு சாதாரண மாதிரி, ஒரு எளிமையில போயிட்டு இருக்கவருக்கு எல்லாமே தெரியும். ரியல் ஸ்டார் அவர் தான். ஆனா அவர்கிட்ட என்ன ஒரே ஒரு செயலாக்கம்னா, அவர் ஆன்மாவிலேருந்து இயங்குறாரு. அதனால அவர் தன்னை வந்து அலட்டிக்க மாட்டாரு, தன்னை காட்டிக்கணும்னு அவர் பெருசா விரும்ப மாட்டாரு. அதே நேரத்துல அவர் ப்ரூவ் பண்ண வேண்டிய அவசியமும் இல்லை. நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னா, மனதிலிருந்து ஏங்கி ஏங்கி பழக்கப்பட்டு உங்களை ப்ரூவ் பண்ணாதான் நீங்க வரணும்னு நினைக்கிறீங்க. பத்து பேர் பேசி டிவியில பிரபலம் அடைஞ்சு உன் தெரு முழுக்க பேசி ஊர்ல பேசி பெரிய பெரிய தொழிலதிபர்கள் பார்த்து அப்பதான் அவரை சாமியாராவோ யோகியாவோ நீங்க ஏத்துக்குவீங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா, நீங்க மனதிலிருந்து ஏங்குறீங்கல்ல, உங்களுக்கு மனதிலிருந்து ஏங்குறவன் உங்களுக்கு ஒரு விளம்பரமா மாத்தி உங்களுக்கு ஏதோ ஒரு செயல்ல சொல்லணும். ஏ என் கசின் பிரதர் வந்து ரொம்ப கிளாரிட்டியான ஆளு, நல்லா படிச்சவன், அவன் தெளிவா சொல்லுவான்டி இந்த யோகி ஏதோ கொஞ்சம் பெட்டரா இருக்காங்கன்னு, அவன்லாம் அப்படி சொல்லவே மாட்டான், நம்ம போய் பார்த்துட்டு வருவோம் அப்படின்லாம் சில பேர் பேசுவாங்க. இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா, அவர் கசின் பிரதர் வந்து ஆன்மாவிலேருந்துலாம் ஏங்கல, மனதிலேருந்து தான் ஏங்குறாரு. அப்ப இது ஒரு விதமான விளம்பர மோகம், விளம்பர செயலுங்கிறோம். இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற, இந்தியாவில் இருக்கிற, உலகத்துல இருக்கிற எத்தனையோ மடங்கள் எல்லா செயல்களையும் ஒரு பப்ளிசிட்டியும் ஒரு விளம்பரத்தையும் எதுக்குன்னா, மனதோட ஏங்குறவங்களுக்கு எந்த கண்டென்ட்டை கொடுத்தா அவங்கள எங்க சாத்துனா அவங்க வந்து உழுவுவாங்கன்னு தெரியும். அதுக்கு ஏத்த மாதிரி சாத்திடுவாங்க. ஒரே சாத்தா சாத்திடுவாங்க. பௌர்ணமியா அமாவாசையா சாத்துரா ஒரு சாத்து அப்படின்னு சாத்திடுவாங்க. நம்ம ஆளுங்க என்ன பண்ணுவாங்கன்னா, சுவவாசி தானே நம்ம ஆளுங்க, நம்ம ஆளுங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஆன்மீகத்தை கூட ஃபேண்டசியா கொண்டாடணும். ஆன்மீகத்தை கூட அந்த இறைவனை கூட எப்படி பார்க்கணும்னா ஒரு ஸ்டார் ஹோட்டல்ல இருக்கிற ஒரு ஒரு நிகழ்ச்சி மாதிரி நடத்தணும். அப்பதான் வந்து அது வந்து அது ஆன்மீகமா அவங்க ஏத்துக்குவாங்க. அதே மாதிரி ஒரு யோகின்னா ஏதாவது பயங்கரமா ஒரு வேற மாதிரி ஒண்ணு இருக்கணும். ஒரு பெரிய ஸ்டார் ஹோட்டல்ல பெரிய செயலாக்கத்துக்குள்ள அந்த மாதிரி ஒரு பிம்பத்தை கட்டி அமைச்சாதான் அந்த மனம் என்ன பண்ணும், ஏ இவரே வர்றாருப்பா, அந்த இடத்துக்கு போனா நல்லா இருக்கும்பா, எப்பா அவரே வர்றாருப்பா, ஏய் பாருப்பா எந்த டிவியை திறந்தாலும் இவர் முகம்தான்ப்பா தெரியுது, எந்த சேனலை பார்த்தாலும் இவர் தான்ப்பா வர்றாரு, போய் ஒரு வாட்டி தான் பாட்டு வந்துருவோமா, ஏ ஏதாவது இல்லைன்னா இவர்கிட்ட எப்படிப்பா வருவாங்க அப்படிங்கிற செயல். என்னன்னா அந்த செயல் அனைத்தும் மனதிலிருந்து இயங்கப்படுகிறது. இந்த செயல் நீங்க பார்க்கிற நீங்களும் மனதிலிருந்து இயங்கப்படுகிறீங்க. அதனாலதான் இந்த மனதிலிருந்து செயல்படுறது எல்லாமே அழிஞ்சு போயிடும். அதனாலதான் மனித சமூகத்துல எத்தனையோ எழுத்தாளர்களும் அழிந்து போயிட்டான், எத்தனையோ சாப்பாடு முறைகள், எத்தனையோ ஹோட்டல் நடத்துறவன், எத்தனையோ என்னென்னமோ நடத்துறவன் எல்லாருமே வருவாங்க, வேலை செய்வாங்க, கொண்டாடுவாங்க, வாழ்வாங்க, நல்லா செஞ்சுட்டு செத்து போயிடுவாங்க. ஆனா ஒரு யோகி செத்தாலும் அலட்டிக்காம நூறு வருஷத்துக்கு முன்னாடி செத்துருப்பான், சமாதியில இருப்பான், இப்போ வந்து காட்சி கொடுத்துட்டு போவான். அப்ப அவன் மனதிலேருந்து இயங்குறானா ஆன்மாவிலேருந்து இயங்குறானான்னு நீங்க எங்கேயாவது டைம் கிடைச்சிச்சுன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் பெருந்தன்மையா ஒதுக்கி உட்காந்து யோசிச்சு பாருங்க. என்னைக்காவது உங்களுக்கு ஒரு நாள் இது தேவைப்படுங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி காணொலியை நம்ம சொல்றது, புரியுதுங்களா? நீங்க வந்து கருணை அடிப்படையில எங்களுக்கு ஏதாவது லைஃப் கொடுக்குறேன்னு நீங்க தயவு செய்து நினைச்சிடாதீங்க. இந்த உலகத்துல யாரும் யாருக்கும் லைஃப் கொடுக்கறது கிடையாது. ஒரு மனிதனுடைய மனிதன் எதை உணரணும், எதை தெரிஞ்சுக்கணும், எதுலேருந்து இயங்குறோம், எங்க தப்பு நடக்குது, எதை புரிஞ்சுக்கணுங்கிறது தான் முக்கியம். ஒரு கூட்டமா ஒரு இடத்துல நிக்கிறது, கூட்டமா ஒரு இடத்துல பாக்குறது, கூட்டமா ஒரு இடத்துல கும்பிடுறது, ஒரு செயல் செய்யறது முக்கியம் இல்லை. மனித இனம்ங்கிறது, மனித செயலுங்கிறது, மனிதம் எதை எதை எப்படி செய்யணுங்கிறது தான் ஒரு செயலாக்கமா இருக்கும். ஒரு பெண்ணு இந்த உலகத்துல எவ்வளவு பெரிய புரட்சியாளராக இருக்கலாம், எவ்வளவு பெரிய செயலாக்கத்துல இருக்கலாம், எவ்வளவு பெரிய இருக்கலாம். ஆனா ஒரு பெண்ணு என்பவருக்குள்ள நிறைய பலவீனங்கள் உள்ள இருக்கும். அந்த பலவீனங்களை பயன்படுத்துறதுக்கு அந்த மனதை எப்படி காயப்படுத்துறதோ, அந்த மனதை எப்படி வசப்படுத்துறதுங்கிறத இன்னொரு ஆணுக்கு தெரியும். அதனாலதான் பெண் இனம் எப்பயுமே எவ்வளவு பெரிய உயரத்துக்கு போனாலும் அங்க ஒருத்தன் போய் அவங்கள வசப்படுத்துறதுக்காக ஒருத்தன் எதிரில் உட்காந்துருப்பான். அப்ப அதுக்கு காரணம் எந்த என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்களை ஏமாத்துறதுன்னு நீங்க சொல்லுவீங்க. நான் என்ன சொல்லுவேன்னா, இன்னொரு மனம் வந்து இன்னொரு மனத்தை வசப்படுத்துறதோ காயப்படுத்துறதோ ஏமாத்துறதோ பொருள். அப்ப மனம் இல்லாத ஒரு பெண் இருந்தான்னா, ஆன்மாவிலேருந்து இயங்குனான்னா அவ எப்படி டீல் பண்ணுவா? தம்பி இங்க கூப்பிட்டு நீங்க போயிட்டு வாங்க, பக்கத்துல இருக்கிறாள்ல ஒரு பொண்ணு, அவ மனதிலேருந்து இயங்குறா, நீங்க அவள்கிட்ட போய் பாருங்க, நம்மள்கிட்ட நீங்க பார்க்காதீங்க, நம்ம ஆன்மாவிலேருந்து இயங்குறோம் வாங்க அப்படின்ட்டு போயிடுவாங்க. இதுதான் இதுல இருக்கிற செயல். இதை ஒரு மனித இனம், மனித சமூகம் இதை கத்துக்குச்சுன்னா வாழ போறது நீங்க தான், நமக்கு நமக்கு ஒன்றும் கிடையாது. ஒரு வாழ்க்கைய நீங்க வாழ்ற வாழ்க்கைய இப்படி போயிட்டு இருக்க அந்த பாதையை கொஞ்சம் இப்படி திருப்பி இந்த பக்கமா போங்கன்னு சொல்றோம். சாமி கும்பிடுறீங்க, தேங்காய் உடைக்கிறீங்க, பழம் வைக்கிறீங்க, கற்பூரம் காட்டுறீங்க, அபிஷேகம் பண்றீங்க, எல்லாம் செய்றீங்க. அதே செயலை அதே கோவிலை ஒரு பதினஞ்சு நிமிஷம் உட்காந்து தவம் பண்ணி பார்த்து ஒன்று பார்த்தீங்கன்னா நீங்க என்ன பெறீங்க, என்ன கத்துக்க போறீங்கன்னு தெரியும். ஒரு கோயில் இறைச்சல் நிறைஞ்ச கோயிலா இருக்கு. உங்க குலதெய்வம் கோயிலையே டியூப் லைட்டு, அங்க இருக்கிற சீரியல் லைட்டு, அங்க இருக்கிற ரேடியோ எல்லாத்தையும் அமர்த்திட்டு ஊரே உட்காந்து தவம் பண்ணி பாருங்களே, அதுக்குள்ள ஒரு செயல் இருக்கா இல்லையாங்கிறத கொஞ்ச நாள்ல நீங்களே தெரிஞ்சுக்குவீங்க. உங்க வீட்டுல சுப்பிரபாதம் போட்டு தான் கடவுளோ திருப்பதியில இருக்கிற ஏழுமலையாரோ வரப்போறது கிடையாது. நீங்க போடுற முருகன் பாட்டுல தான் திருச்செந்தூர்ல இருந்து முருகன் நடந்து வரப்போறாரா என்ன? அதே வீட்டை மூணே காலுக்கு மூன்றரைக்கு எல்லாத்தையும் ஆஃப் பண்ணிட்டு உட்காந்து ஒரு ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் தவம் பண்ணி பாருங்க. அப்ப அந்த மனம் என்பது என்ன ஆகும்? பேசிக்கா இந்த உலகத்துல வாழ்றதுக்கு என்ன தேவைன்னா, ஒரு மனிதன் தன்னை வந்து எப்படி பயன்படுத்திக்கணும், எப்படி பார்த்துக்கணும். அப்ப இந்த மனது சஞ்சலப்படாம ஒரு ஒரு நான் சொல்லுவாங்கல்ல சில பேர், ரொம்ப மன அழுத்தமா இருக்குங்க, அதுக்காக தான் ஒரு வேலை செய்யணும், என்ன செஞ்சாலும் தெரியலை, அதான் அப்படி ஒரு படத்துக்கு வந்துட்டேன், இல்லை ஃப்ரெண்ட்ஸோட வந்துட்டேன், அப்படியே வெளியில வந்துட்டேன், வீட்டில் எப்போ பார்த்தாலும் ஒரே சண்டையா இருக்க. இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா, இந்த மனம் வேலை தீவிரமா வேலை செய்யும். எதிரில் இருக்கிற பொண்டாட்டி யாரு? யோகி கிடையாது இல்ல. ஒரு புருஷனுக்கும் ஒரு பொண்டாட்டிக்கும் சண்டை நடக்குது, விட்டு கொடுத்துட்டு போகலாம் அப்படின்னா மனமும் மனமும் சண்டை போட்டுக்கிட்டா ரெண்டும் வேகமாக தாங்க போடுவோம். ரெண்டு அரக்கனை அடிச்சுக்கிட்டானா என்னங்க பண்ணுவாங்க? அப்ப அங்க ஆன்மா வேலை செய்ய தொடங்குனுச்சுன்னா ஒரு மனதுகிட்டேருந்து ஒரு ஆன்மாவுக்கு தெரியும் அதை எப்படி அடக்கணும்னு தெரியும், இல்லைன்னா எப்படி ஒதுங்கணும்னு தெரியும். இதை மனித உலகம் மனித மேம்பாட்டு கண்டுபிடிக்க மாட்டுது. கண்டுபிடிக்க முடியாம அதுக்கு ஒரு அலங்காரத்தை பண்ணிக்கிட்டு இவர் பெஸ்டா, இவர் பெஸ்ட் குருவா, இல்லை இவர் பெஸ்ட் யோகியா, இவர் இப்படி தவம் பண்ணி கொடுக்குறாரு, இல்லை அவர் எப்படி தவம் பண்ணி கொடுக்குறாருன்னு இங்க வந்து ஆய்வு பண்ணிக்கிட்டு அது அதுவே ஒரு ஆய்வு பண்ணி மனதில் ஏங்கி அது செத்து போகுது. இதுதான் இங்க முழுக்க நடக்கிறதுக்கான காரணம். இதுதான். தயவு செய்து இதை கவனிச்சு என்ன செய்யணுமோ அதை செஞ்சுக்கங்க. இந்த உலகத்துல மாற்றமும் தவமும் ஒரு மனிதனுக்கு வேணுங்கிறத நம்ம சொல்றோம். ஒரு மனிதன் தற்காப்புக்கு ஆயுதமாக, தற்காப்புக்கு ஒரு செயலாக இந்த தவத்தை பயன்படுத்தணும். தன்னை ஏமாத்திராம இருக்கிறதுக்கும் தான் வந்து ஏமாந்து போயிடாம இருக்கிறதுக்கும் ஒரு பெண்ணோ ஒரு ஆணோ தனக்குள்ள ஒரு சுயத்தை உருவாக்குறதுக்கும் தான் நிஜம் என்பதை கண்டுபிடிக்கிறதுக்கும் ஒரு ஃபேக் எது நிஜம் எதுன்னு கண்டுபிடிக்கிறதுக்கும் ஒரே ஆயுதம் தவம் மட்டும்தான். அதுலயும் ஃபேக்கான தவத்தை போய் பண்ணா மொத்தமா ஃபேக் ஆயிடுவோங்கிறதையும் புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி வாழ்றதுக்கு கத்துக்கணுங்கிறதான் அந்த செயல். மனதுக்கு தேவையான செயலை எப்பொழுதுமே தூக்கி வீசிருங்க. எதற்காக இந்த சித்தர்கள் ஆன்மீகம் இதெல்லாம்னா எல் இது வந்து ஆன்மா. இந்த உலகத்துல எழுதப்பட்டிருக்க அத்தனை எழுத்துக்களும் அத்தனை செயலும் இங்க இருக்கிற நம்ம படிப்பு, பாடத்திட்டம், உணவு, இங்க இருக்கிற சட்டம், இங்க இருக்கிற விதி எல்லாமே மனதிலிருந்து இயக்கப்பட்டது. அதனால் மட்டுமே தான் நம் வாழ்க்கை மிக சரியாக கட்டமைக்கப்படவில்லை. நம்ம எவ்வளவு சாதிச்சாலும் ஏதோ ஒண்ணு குறையுது நமக்கு, ஏதோ ஒரு மிஸ்ஸிங்.
நீங்கள் போய் லைவ்ல சச்சின் டெண்டுல்கரை போய் கேட்டீங்கன்னா எல்லாம் அவர்கிட்ட இல்லாத பணம் கிடையாது, அவர் பார்க்காத புகழ் கிடையாது. ஆனால் ஏதோ ஒரு மிஸ்ஸிங்னு சொல்லுவார். அதுக்கு காரணம் என்னன்னா அவரும் மனதிலேருந்து தான் ஏங்கிட்டு இருக்காரு. அதை போய் நீங்கள் அவர்கிட்ட என்னைக்காவது ஒரு நாள் சந்தித்தீங்கன்னா, அவர்கிட்ட நீங்கள் கேட்டீங்கன்னா நீங்கள் ரொம்ப ஹாப்பியாக இருக்கணும்னா இருக்கேன் பாரு. ஆனால் அதை தாண்டி என்ன அப்படின்னா எனக்கு ஒன்று குறையுதும் பாரு. அதுக்கு காரணம் என்னன்னா அவங்க ஆன்மா வேலையே செய்யறதில்லை. ஆன்மா ஒரு மனிதனுக்கு வேலை செய்யணும். நூறு சதவீதம் மனம் மட்டுமே வேலை செய்யும். ஆன்மாவை வேலை செய்யணும், ஆன்மாவுக்கு ஒரு மெசேஜை கொண்டு போய் சேர்க்கணும். அப்போ அதுக்கு தேவை ஒரு நல்ல செயல். தெரிஞ்சுக்கங்க, புரிஞ்சுக்கங்க. வாய்ப்பு இருந்தால் தயவு செய்து என்னைக்காவது ஒரு நாள் உங்கள் மனதுக்கு நீங்கள் எரிக்கிறதுக்கோ இல்லை அதை அதுலேருந்து விடுபடுறதுக்கு வாய்ப்பு இருந்தால் யோசிங்க. இது உங்களுக்கான செயல், இது எனக்கான செயல் இல்லை. என்னை நீங்கள் உயர்த்தவோ என்னை உயர்த்தி பிடிக்கவோ எனக்கு ஒரு செயல் செய்யவோ உங்களை நான் கூப்பிடலை, உங்ககிட்ட நான் பேசலை. நீங்கள் எனக்கு உயர்த்தி பிடிச்சி நீங்கள் என்னை தூக்கி பிடிச்சி எனக்கு எதுவும் நடந்துட போகிறதும் இல்லை. அதையும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்கள் ஆன்மாவிலேருந்து ஏங்கல, மனதிலேருந்து ஏங்குறீங்க. நான் ஆன்மாவிலேருந்து ஏங்குறதுனால தான் உங்களுக்கு எதிரில் நின்று இந்த உரையை நிகழ்த்திக்கிட்டு இருக்கேன். நல்ல செயலாக்கத்தில் சந்திப்போம். யாராவது பழனிக்கு வரணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா தியானம் சம்பந்தமாக இல்லை, மருத்துவ சம்பந்தமாக கவுன்சிலிங் கொடுக்கறது, மருந்து கொடுக்கறது அப்படிலாம் கிடையாது. ஒரு செயல் செய்வோம், அவ்வளோதான். அந்த செயலில் ஒரு மாற்றத்தை உங்களுக்குள்ளே இருக்கிற இந்த கரும வினையில் பல நாள் இருக்கிற உங்கள் உடலுக்குள்ளே இருக்கிற எந்த மாதிரி துன்பமாக இருந்தாலும் அந்த துன்பத்துக்கு ஒரு தீர்வுக்கு ஒரு வழி, ஒரு செயல், அவ்வளோதான். அதுக்குள்ளே பேசுறதுக்கோ அதுக்குள்ளே எந்த செயலும் செய்யறதுக்கோ வாய்ப்பு இல்லை. ஒரு செயலை செய்கிறோம், எப்படி தீட்சைன்னு ஒன்று செய்வோமோ அதே மாதிரி ஒரு செயல் வந்து செய்கிறோம், அவ்வளவுதான். அந்த செயலுக்குள்ள சில பேருடைய தீவிரமான கரும வினைகள் கொஞ்சம் கொஞ்சமாக பதிவேற்றம் வெளியேறும், சில பேருடைய இது உடனே வெளியேறும். ஆனால் அதுக்குள்ள ஒரு சின்ன மாற்றமும் ஒரு செயலும் நடக்கும். அதை நீங்கள் பார்த்துக்குங்க. ஒரு யதார்த்தமாக அதை பயன்படுத்திக்கணும். அது ஒரு நல்ல செயலாக்கமாக இருக்கணும்னா தீவிரமாக பல நாள் துன்பப்படுற உடலில் இருக்கிற பல பல்வேறுபட்ட பிரச்சனையில் இருக்கிறவங்க ஒரு வாட்டி அது என்னன்னு வந்து பார்த்துட்டு போங்க. செவ்வாய்க்கிழமை இரவு வரைக்கும் இங்கே இருப்போம். அதுக்குள்ளே நீங்கள் வாய்ப்பு இருந்துச்சுன்னா வந்து பாருங்கள். தயவு செய்து இதை சோதித்து பார்க்கணும். இதுக்குள்ளே ஏதோ ஒன்று அப்படின்லாம் நீங்கள் நினச்சிடாதீங்க. ஏன்னா நீங்கள் மனதிலேருந்து ஏங்குறீங்க. என்ன செயல் செஞ்சாலும் வாழ்க்கையில் ஏமாந்து போகிறவங்க என்னையும் சோதித்து பார்க்குறேன்னு சொல்லி ஏமாந்து போகாதீங்க. நல்ல செயலை எப்பயுமே ஒரு நிதானத்தோடு தான் அணுகணுங்கிறது தான் அதோடைய பொருள். நிதானங்கிறது நீங்கள் பார்த்துக்கங்க. மனதுக்கு தாண்டினா கட தாண்டி இருக்கிறது தான் நிதானம், அதுதான் ஆன்மாங்கிறது. பார்த்து செயல்படுங்க. நல்ல செயலாக்கத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.